சுமார் 2 மணி நேரம் 3 மணி நேரம் பார்த்திங்கன்னா குழந்தை அசைவற்று அப்படியே கிடக்கும். ஸோ சேலை மாதிரி ஒன்று கட்டியிருப்பாங்க, சேலைக்கு நடுவில் தொங்கும், ஆடிக்கிட்டே இருக்கும். ஆனால் குழந்தை அசைவே இருக்காது, கையெல்லாம் தொங்கும். இல்லைன்னு 3000 ரூபாய் நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னா அவங்க முகம் அப்படியே சந்தோஷமாயிடும். 3000 ரூபாய் எடுத்து கொடுக்கன்னு சொன்னேன். எனக்கு இந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு, உங்களோட ஆதார் கார்டு, உங்கள் வீட்டுக்காரோட ஆதார் கார்டு, 3 பேரோட டாக்குமெண்ட்டை காமிச்சிட்டு எடுத்துகிட்டு போ, செஞ்சு போயிட்டே இருப்பாங்க.
அப்போ அந்த குழந்தை அவங்களோட குழந்தை இல்லை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சுமார் 2 மணி நேரம் 3 மணி நேரம் பார்த்திங்கன்னா குழந்தை அசைவற்று அப்படியே கிடக்கும். ஸோ சேலை மாதிரி ஒன்று கட்டியிருப்பாங்க, சேலைக்கு நடுவில் தொங்கும், ஆடிக்கிட்டே இருக்கும். ஆனால் குழந்தை அசைவே இருக்காது, கையெல்லாம் தொங்கும். இல்லைன்னு 3000 ரூபாய் நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னா அவங்க முகம் அப்படியே சந்தோஷமாயிடும். 3000 ரூபாய் எடுத்து கொடுக்கன்னு சொன்னேன். எனக்கு இந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு, உங்களோட ஆதார் கார்டு, உங்கள் வீட்டுக்காரோட ஆதார் கார்டு, 3 பேரோட டாக்குமெண்ட்டை காமிச்சிட்டு எடுத்துகிட்டு போ, எஞ்சி போயிட்டே இருப்பாங்க.
அப்போ அந்த குழந்தை அவங்களோட குழந்தை இல்லை.
சார் அண்ணா நகரில் பிச்சை எடுத்துருக்காங்க, யார் இந்த மாதிரி பண்ணுறாங்க சார், 3 4 லேடிஸு, நீங்கள் சொன்ன மாதிரி 3 குழந்தைங்களும் தூங்கிட்டு இருக்கு சார்ன்றாங்க. நான் இங்கேருந்து எனக்கு தகவல் கிடச்சி 1 மணி நேரம் கழிச்சு போவேன், அப்பவும் குழந்தை தூங்கிட்டாங்க.
எப்படி சார் அந்த தூக்கம்?
அப்போ நான் என்ன பண்ணேன், அண்ணா நகரில் ரவுண்டு நாளில் போயிட்டு கேட்கேன், என்னம்மா இந்த மாதிரி பிச்சை எடுக்கம்பான்னு. 30,000 எடுத்துட்டு பின்னால் ஓடுறேன். அண்ணா நகர் சந்திப்பில் ரவுண்டு நல்லா பப்ளிக் வேடிக்கை பார்க்காங்க. 30,000 பின்னால் ஓடுறேன், வாங்கிக்கம்மான்னு சொல்கிறேன். 3 பேரும் தெரிச்சு ஓடுறாங்க.
ஓகே சார், இப்போ இது அவங்களோட குழந்தை இல்லைன்னா அப்போ இது யாரோட குழந்தை தான் அது?
சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் காணா போன குழந்தை, பெற்றோர்கள் கூப்பிட்டு வந்த குழந்தை காணா போச்சு. 7 நாட்கள் கழித்து ஆந்திராவில் சென்னை போலீஸார் கண்டெடுக்காங்க. அங்கே பிச்சை எடுத்துகிட்டு இருக்கு ஆந்திராவில்.
எத்தனை குழந்தைகள் கிட்டத்தட்ட நம்ம சென்னையிலேயே நம்ம ஒரு 500 1000 குழந்தைகள் பார்க்கலாம் அந்த மாதிரி சிக்னல்ஸ் ஒவ்வொரு சிக்னல்லையுமே. தமிழ்நாடு முழுவதும்னா கிட்டத்தட்ட எத்தனை குழந்தைகள் சார் இருக்கும்?
குழந்தைய வச்சுட்டு சுகி பைக் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வேணால் பிச்சை காப்பாற்றுவாங்களே ஒழிய குழந்தைய தூங்க வச்சுக்கிட்டே பிச்சை எடுத்து காப்பாற்றணும் எந்த ஒரு தமிழ்நாட்டில் நினைக்க மாட்டாங்க.
இந்த குழந்தையை தூங்க வைக்கிறதுனால அந்த யாசகம் எடுக்கிறவங்களுக்கு என்ன பலன்?
தொந்தரவு கிடையாது சார். குழந்தை அழுதுட்டு கிடக்கும். வட மாநிலங்களில் மற்ற மாவட்டங்களில் இங்கே எதுவுமே இங்கே வச்சு பண்ணுறது கிடையாது சார். எல்லாமே இங்கே இருக்க குழந்தை வெளியே போயிடுது, வெளியே இருக்க குழந்தை உள்ளே வந்தது.
பெரிய திருட்டு தானே இது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார், சென்னை போன்ற முக்கிய நகரங்களில், அதாவது தமிழ்நாடு முழுவதிலுமே இந்த குழந்தைகளை வச்சு யாசகம் எடுக்கிறது பெருகிட்டே இருக்குது. இது எப்படி நடக்குது, யாரோட குழந்தை அப்படிங்கிற பயங்கர சந்தேகம் மக்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. வெயிலில் இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி உள்ள தொந்தரவு பண்ணுறதா இருக்கட்டும், சிக்னல்லையாக இருக்கட்டும், இந்த மாதிரி இவ்வளோ குழந்தைகள் எப்படி சார் அது?
இதை பற்றி 8 வருடங்கள் 10 வருடங்களாக வந்து நான் ஒரு ஸ்டடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
பிச்சை அந்த யாசகம் எடுக்காங்க இல்லையா, அவங்க பின்னால் போயிடுது. குழந்தை எவ்வளோ நேரம் தூங்குதுன்னு அப்சர்வ் பண்ணேன். ஒரு நம்ம ஜென்ரலாக பொதுவாக எடுத்துக்கிட்டால் நம்ம வீட்டில் குழந்தைய நம்ம ஷோல்டரில் போட்டு கூட்டு போனாலே ஒரு வண்டி சத்தம் கேட்டாலே வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடும். அங்கேயும் இங்கேயும் தலையை திருப்பி வேடிக்கை பார்க்கும். ஆனால் சுமார் 2 மணி நேரம் 3 மணி நேரம் பார்த்திங்கன்னா குழந்தை அசைவற்று அப்படியே கிடக்கும். ஸோ சேலை மாதிரி ஒன்று கட்டியிருப்பாங்க, சேலைக்கு நடுவில் தொங்கும், ஆடிக்கிட்டே இருக்கும். ஆனால் குழந்தை அசைவே இருக்காது, கையெல்லாம் தொங்கும். இதை ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது என்னாச்சுன்னா, முகநூலெல்லாம் பதிவு போட்டேன். பட் நம்ம முகநூலில் இருக்கவங்க வந்து மற்ற விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. ஒரு திரைப்படத்தை சம்மந்தமாக, ஒரு நடிகை கோயிலுக்கு போய் ஏதோ ஒரு விஷயமா இருந்தால் ஷேர் பண்ணுவாங்க. பட் வந்து முக்கியமான விஷயம், சமூகத்துக்கான முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணேன், சார் விழிப்புணர்வு இன்னும் கொண்டு வரணும் போது ஆப்போசிட் டைரக்ஷனில் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், வித்தியாசமான வழியில் கொண்டு வரணுன்னு என்னோடய சொந்த பணம் ஒரு 30,000 ரூபாய் சேர்த்து வச்சுக்கிட்டு கையில் எடுத்துக்கிட்டு யாசகம் எடுக்காங்களே அவங்கக்கிட்ட போய் உட்காந்துக்கிறது. என்னம்மா எப்படிம்மா கஷ்டமாக? ஆமாப்பா, ஒரு நாள் கஷ்டப்பட்டால் 300 ரூபா 500 ரூபா தான் கிடைக்கிது, காலையிலேருந்து நைட் வரைக்கும் கஷ்டப்படணும். சரிம்மா உன்னோட பாக்கெட்லேருந்து 30,000 ரூபா எடுத்து வச்சுருவேன்.
அவங்களோட ஒரு நாள் சம்பளம் எவ்வளோவா?
500 ரூபா தான் கிடைக்குமா அப்படி இப்படி யாசகம் கிடச்சிச்சுன்னா. நான் என்ன சொன்னேன், என் கையில் 30,000 ரூபாய் இருக்குது, இந்த பாக்கெட்டில் வச்சுருக்கேன், இதுலேருந்து 3,000 ரூபாய் நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னா அவன் முகம் அப்படியே சந்தோஷமாயிடும். 3,000 ரூபாய் எடுத்து கொடுக்கன்னு சொன்னேன். எனக்கு இந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு, உங்களோட ஆதார் கார்டு, உங்கள் வீட்டுக்காரோட ஆதார் கார்டு, 3 பேரோட டாக்குமெண்ட்டை காமிச்சிட்டு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னால் எழுந்திரிச்சு போயிட்டே இருப்பாங்க, காசை வாங்க மாட்டாங்க.
எதுக்காக வாங்கலை?
இல்லை ஆதாரம் இல்லை அவங்கள்ட்ட. இப்போ ஜென்ரலாக எனக்கு நீங்கள் கொடுக்க வைங்க, என்னோடய ஆதார் கார்டு கேட்குறீங்க, நான் கஷ்டப்படுறேன், உன் ஆதார் கார்டும் வீட்டு அட்ரஸ் ப்ரூஃபும் கொடுப்பா, நான் 5,000 ரூபா உனக்கு டொனேஷன் கொடுக்கணும்னா நான் என்ன பண்ணுவேன், இந்தாங்க சார் என் வீடு இது, நான் இவ்வளோ தான் கஷ்டப்படுறேன், என் வீட்டை வந்து பாருங்கள், குடிசையில் தான் இருக்கேன், வந்து பாருங்கள் வீட்டுன்னு கூப்பிடுவேன். எஞ்சி போயிட்டே இருப்பாங்க.
அப்போ அந்த குழந்தை அவங்களோட குழந்தை இல்லை.
அவங்க குழந்தையே கிடையாது. பொதுவான இதில் கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு? நம்ம கேட்க 3,000 ரூபா நான் தரேன்னு சொல்கிறேன். இப்போ இந்த பையன் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு, நான் தான் வீட்டு அம்மா, இவர் தான் வீட்டுக்காரர், 2 பேரும் தான் குழந்தை வந்துச்சு, இந்த பார்த்துட்டு 3,000 ரூபா வாங்கிட்டு போகணுன்னு சொல்லணும்ல. இது வந்து இங்கே இல்லை, நிறைய இடத்துல நான் ஃபாலோ பண்ணி இப்போ சமீபத்தில் அண்ணா நகர்லேருந்து ஃபோன் வந்துச்சு. சார் அண்ணா நகரில் பிச்சை எடுத்துருக்காங்க, யார் இது மாதிரி பண்ணுறாங்க சார், 3 4 லேடிஸு, நீங்கள் சொன்ன மாதிரி 3 குழந்தைங்களும் தூங்கிட்டு இருக்கு சார்ன்றாங்க. நான் இங்கேருந்து எனக்கு தகவல் கிடச்சி 1 மணி நேரம் கழிச்சு போவேன், அப்பவும் குழந்தை தூங்கிட்டு தான் இருக்கு.
எப்படி சார் அந்த தூக்கம்?
குழந்தைக்கு வந்து ஒரு சிவப்பு ஏதோ ஒரு டானிக் ஏதோ கொடுத்து கூப்பிட்டாங்க. குழந்தை வந்து அசைவே இருக்காது, குழந்தைக்கு எது நினைவே கொஞ்சம் கூட ஷேக்கிங் இருக்காது, அது பாட்டு தூங்கிட்டு கிடக்கும். அப்போ நான் என்ன பண்ணேன், அண்ணா நகரில் ரவுண்டு நாளில் போயிட்டு கேட்கேன், என்னம்மா இந்த மாதிரி பிச்சை எடுக்கம்பான்னு 30,000 எடுத்துட்டு பின்னால் ஓடுறேன். அண்ணா நகர் சந்திப்பில் ரவுண்டு நல்லா பப்ளிக் வேடிக்கை பார்க்காங்க, 30,000 பின்னால் ஓடுறேன், வாங்கிக்கம்மான்னு சொல்கிறேன். 3 பேரும் தெரிச்சு ஓடுறாங்க.
ஓகே சார், இப்போ இது அவங்களோட குழந்தை இல்லைன்னா அப்போ இது யாரோட குழந்தை தான் அது?
இது வந்து குழந்தை அனைத்தும் சொல்லலை, சில குழந்தைகள் கடத்தப்பட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஆதாரமும் வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் ஆதாரம் ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னால் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாச்சு. சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் காணா போன குழந்தை, பெற்றோர்கள் கூப்பிட்டு வந்த குழந்தை காணா போச்சு.
7 நாட்கள் கழித்து ஆந்திராவில் சென்னை போலீஸார் கண்டெடுக்காங்க. அங்கே பிச்சை எடுத்துகிட்டு இருக்கு ஆந்திராவில் ஒரு பிச்சைக்காரங்க கூட.
ம்.
இது ஒன்று.
ம்.
இந்த என்னோடய இந்த 30,000 ரூபாய் விஷயம் வந்து தனியார் ஊடக யூடியூப்லாம் ட்ரெண்ட் ஆன உடனே ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம்.
அதில் பப்ளிக் வேண்டுகோள் வைக்காங்க, சார் நீங்கள் இவ்வளோ காசு போட்டு இது பண்ணுறீங்க, நாங்கள் வாட்ஸ்அப் குரூப் ஸ்டார்ட் பண்ணுங்கன்ட்டு.
ம்.
ஸ்டார்ட் பண்ண ரெண்டாவது நாளே முதல் நியூஸு, கும்பகோணத்தில் ஒருத்தர் குழந்தைய வச்சு பிச்சை எடுக்கிறாரு.
ம்.
குழந்தை தூங்கிட்டே இருக்குது சார்.
ம்.
நான் சொன்னேன், நியரஸ்ட் போலீஸை கூப்பிட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கள்.
ம்.
செக் பண்ணால் நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, அந்த கும்பகோணத்தில் ஒரு சந்துக்குள்ளே பிச்சை எடுத்துகிட்டு குழந்தை சத்தீஸ்கரில் காணா போன குழந்தை.
ம். ம்.
இப்போ சத்தீஸ்கரில் அந்த குழந்தைய கொண்டு போய் ஒப்படைச்சிட்டாங்க அவங்க அம்மா கிட்டே பத்திரமா கும்பகோணம் போலீஸ்.
ம்.
ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன தோணுது, இப்போ தமிழ்நாட்டில் காணா போ, நம்ம என்ன ஜென்ரலாக பொதுவாக என்ன பண்ணுவோம், தமிழ்நாட்டில் ஒரு பெட்ரோல் காணோன்னு குழந்தைய கொடுத்தாங்கன்னா போலீஸ் தனிப்படை அமைச்சு தமிழ்நாட்டில் தேடுவாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் குழந்தை ஆந்திராவில் இருக்கலாம், கர்நாடகாவில் இருக்கலாம், இல்லை கன்னியாகுமரியில் இருக்கலாம், எங்கேனாலும் இருக்கலாம், ஏன் டெல்லியில் கூட இருக்கலாம்.
ம். ம்.
ஆக மொத்தம் என்னோடய வேண்டுகோள் என்ன, என்னோடய மெயின் தமிழக அரசுக்கும் இந்திய அரசுக்கும் நான் வைக்க வேண்டுகோள் என்னன்னு கேட்டால் டிஎன்ஏ.
ம்.
இது வந்து பல நாட்களாக நான் சொல்லிட்டு இருக்கேன் டிஎன்ஏ. இப்போ டிஎன்ஏ படமும் வந்துருச்சு நம்ம சொல்லி சொல்லி, ஓகேங்களா? இந்த டிஎன்ஏ டெஸ்ட் என்னென்னு கேட்டால், இது உடனே மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, பிச்சைக்காரங்க கையில் ஒரு 3 வயசு குழந்தை தூங்கிட்டுச்சுன்னா கூப்பிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்கன்னு நினைப்பாங்க.
ம்.
நான் எல்லா பிச்சைக்காரங்களுக்கும் டிஎன்ஏ பரிசோதனை செய்யணும்னு சொல்கிறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாய் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி கூட குழந்தைய மிஸ் பண்ணிருக்கலாம், அந்த குழந்தை கிடைக்காம இருக்கலாம்.
ம். ம். ம்.
இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையான விஷயம். நான் பல முறை ஊடகங்களை பதிவு செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு பொருள் நம்மளை விட்டு உடஞ்சி போச்சுன்னா தூக்கி போட்டு போயிடுவோம்.
ம்.
அந்த பொருள் காணும்னு சொன்னால் தேடிக்கிட்டே இருப்போம், கிடைக்க வரைக்கும் தேடுவோம். இல்லை மனசுக்குள்ளே அந்த இடத்துல ஒரு கரும்புள்ளியாக இருக்கும்.
இருக்கும். ம்.
அப்போது சாதாரண ஒரு செல்ஃபோன் இதெல்லாம் காணா போல நம்மளுக்கு வாங்கின சென்டிமெண்ட்டாக வாங்கின செல்ஃபோன் காணும்னு ஃபீல் பண்ணுறோம்.
ம்.
10 மாதம் சுமந்து பெற்ற குழந்தைய பார்க்க முடியாத ஒரு தாய் தகப்பனோட வலியை வந்து என்னால் உணர முடியுது.
ம்.
அதே மாதிரி தமிழக முதல்வரும் உணரணும். அதே போல் இந்திய அரசுக்கு இதை கவனத்துக்கு கொண்டு போகணும். கொண்டு போய் அனைத்து பிச்சைக்காரங்களையும் வந்து ஒருங்கிணைச்சு டிஎன்ஏ பரிசோதனை செய்து இந்தியா முழுக்க காணா போன பெற்றோர்களோட டிஎன்ஏ பரிசோதனையும் சேர்த்து ஒப்பிட்டு பார்த்து இதை கொண்டு போனால் இது பெரிய ப்ரொசீஜர்.
ம்.
இதுக்கு வந்து பணியில் உள்ள ஐஏஎஸ் அதிகாரியோ நீதிபதியோ நியமித்து இதுக்குன்னு தனி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இந்தியா முழுக்க ஒருங்கிணைக்கணும். இவங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே குழந்தைய தேடுறது பலன் அளிக்காது. இது வந்து நாங்கள் பல ஆண்டுகளாக வச்சுட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் இருக்குது.
ம்.
இப்போ இந்த வீடியோலாம் நான் போட்டோன்னு பார்த்தா தாம்பரத்துலேருந்து ஃபோன் வருது.
ம்.
சார், ஒரு நார்த் இந்தியன் வந்து வடமாநில ஒரு பெண்ணும் ஆணும் வந்து மாற்றுத்திறனாளி மாதிரி பிச்சை எடுக்காங்க, சந்தேகமாக இருக்குது, உடனே தாம்பரத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னால் தாம்பரத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணால் அந்த போலீஸ் வந்து ரெஸ்கியூ பண்ணுறாங்க.
ம்.
போலீஸை லட்டியை தூக்கிட்டு பார்த்தா அந்த மாற்றுத்திறனாளியாக நடித்த அந்த நபர் துள்ளி குதிச்சு ஓடுறாரு. இது டிவியில் வந்துருச்சு.
ஆமா.
அப்போது நம்ம போட்ட அந்த எஃபர்ட்டுக்கு ரிசல்ட் கிடைக்கிது. இது இன்னும் அரசாங்கத்தோட கவனத்துக்கு கொண்டு போகணும்.
ஓகே. இப்போ இத்தனை குழந்தைகள் கிட்டத்தட்ட நம்ம சென்னையிலேயே நம்ம ஒரு 500 1000 குழந்தைகள் பார்க்கலாம். அந்த மாதிரி சிக்னல்ஸ் ஒவ்வொரு சிக்னல்லையுமே. தமிழ்நாடு முழுவதும்னா கிட்டத்தட்ட எத்தனை குழந்தைகள் சார் இருக்கும்?
இப்போ அதிலே வேண்டுகொள்வது, அந்த யூடியூப்பில் அந்த வீடியோலேயே கீழே போடுறாங்க, சார் திருச்சியில் எங்கள் நான் இந்த மாதிரி குழந்தைங்க பிச்சை எடுக்கலாம் பார்க்கேன் சார், வாங்க சார். ஒருத்தர் போடுற சார் கடலூர் பேருந்து நிலையத்தில் இந்த மாதிரி பிச்சை எடுக்காங்க, நீங்கள் வாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அழைப்பு வந்துட்டு இருக்குது. அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை போயிட்டு இருக்கோம்.
எப்படியும் ஒரு 5000 10,000 குழந்தைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது தமிழ்நாடு முழுவதுமே அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
இது அவ்வளவும் திருடப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படி குழந்தை வருது?
சில குழந்தைங்க வேணால் உண்மையாக குழந்தையா இருக்கலாம். நம்ம வந்து முழுவதும் திருடிட்டு வந்த குழந்தைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், எந்த தாயும் தமிழ்நாட்டில் கல்ச்சர், நம்மளோட தமிழரோட பண்பாடு என்னன்னு கேட்டால், பாத்திரம் கழுவியாச்சும் குழந்தைய காப்பாற்றணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமாம்.
பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு கஷ்டப்பட்டு காப்புல. இப்போ சமீபத்தில் ஒரு பெண்மணி குழந்தைய வச்சுட்டு சுகி பைக் ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி வேணால் பிச்சு காப்பாற்றுவாங்களே ஒழிய குழந்தைய தூங்க வச்சுக்கிட்டே பிச்சை எடுத்து காப்பாற்றணும் எந்த ஒரு தமிழ்நாட்டில் நினைக்க மாட்டாங்க. நம்மளோட வளர்ந்த விதம் அப்படி.
இப்போ இந்த வாடகைக்கு எடுக்கிறதா சொல்லி.
வாடகை கிடைக்குது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அசோக் நகரில் ஆதாரமே இருக்குது என்கிட்ட. அசோக் நகரில் ஒரு பெண்மணி பார்க்கறதுக்கு பிச்சைக்காரங்கன்னு சொல்ல முடியாது, குழந்தை தூங்கிட்டே இருக்குது. ஒரு பட்டாசு வாங்கிறதுக்கு அங்கேருந்து எனக்கு ஃபோன் வருது, சார் அசோக் நகரில் இந்த இடத்துல குழந்தை தூங்கிட்டே இருக்குது. நான் உடனே அடுத்த ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிட்டேன். ரீச் ஆகிட்டு அவங்க சொன்ன லொக்கேஷன் கரெக்டாக போனால் குழந்தை தூங்கிட்டே கிடக்குது. நானும் ஒரு 2 மணி நேரம் ஃபாலோ பண்ணுறேன், குழந்தை தூங்கிட்டே இருக்குது. கையில் இந்த லேடி வந்து பிச்சை கேட்கல, சும்மானா கொஞ்சம் சாமானை வச்சுக்கிட்டு இந்த பிளாஸ்டிக் பொருள் வச்சு வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு கேட்குது. அது யாரும் வாங்க மாட்டாங்க. ஒருத்தர் வந்து காசை கொடுத்துருப்பாரு. அந்த காசை இந்த லேடி வந்து தன்னோட பாக்கெட்டில் வைக்கல, தன்னோட பாக்கெட்டில் வைக்கல. பக்கத்தில் இன்னொரு பெண்மணி இந்த லேடியை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த லேடிக்கிட்ட போய் காசை கொடுக்குது. வாங்க இப்போ பிச்சை காசெல்லாம் கொண்டு போய் பிச்சைக்காரங்களுக்கு மக்கள் கொடுக்குற காசெல்லாம் இந்த லேடி தன்னோட பாக்கெட்டில் வைக்கல, காசை கொண்டு போய் இன்னொரு லேடி இதை கண்காணிச்சிக்கிட்டே இருக்குது. அந்த லேடிக்கிட்ட கொடுத்துட்டு வருது. அதுக்கான காரணம் என்ன? இப்போ நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன்னா நான் வாங்கி பாக்கெட்டில் வைப்பேன், இதான் பேசிக்கில் என்னோடய கையில் வச்சுக்குவேன். காசை வாங்கின உடனே அந்த லேடி பார்த்துக்கிட்டே இருக்குது, அந்த லேடி கையில் குத்துட்டு குத்துட்டு வருது. இது என்னன்னு கேட்டால் அந்த லேடி மெயின் ஏஜெண்ட்டாக இருக்கும். இந்த லேடி கிட்ட குழந்தைய கொடுத்து நீ பிச்சை எடுன்னு சொல்லியிருக்கு. இதுக்கு வந்து தமிழக அரசு வந்து பெரிய டீம் ஃபார்ம் பண்ணி கொண்டு போனால் கண்டிப்பாக இது வந்து அரசு அதிகாரிகள் மட்டும் செயல்பட முடியாது. எங்களை மாதிரி தன்னார்வலை ஒருங்கிணைத்து எல்லாத்தையும் இணைச்சாதான் தமிழ்நாடு முழுக்க இருக்க பிச்சைக்காரர்கள் இருக்கும் குழந்தைய வந்து மீட்பதற்கான ஒரு எளிமையான வழியாக இருக்கும்.
இப்போ இந்த சிக்னல்லாம் யாசகம் எடுக்கிறேன், அந்த நிறைய பிச்சை எடுக்கிறவங்கள அந்த குழந்தைகள்லாம் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு அது அவங்களா மட்டும் எடுக்கிறதில்ல, அதுக்கு பின்னாடி பெரிய மாஃபியா கும்பல் இருக்கா?
கண்டிப்பாக நெட்வொர்க் கண்டிப்பாக இருக்குது, பெரிய நெட்வொர்க்கு
எந்த மாதிரியான நெட்வொர்க்காக இருக்கும்? அவங்களுக்கு என்ன ஆதாயம் அதில்?
அல்ல கமிஷன் இருக்கும்.
ம்.
நானே பிச்சை இந்த மாதிரி சொல்லும்போது சில பேர் எனக்கு அட்வைஸ்லாம் கொடுத்தாங்க, இந்த நெட்வொர்க்கில் போய் கை வைக்க தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு.
ம். ம்.
பட் நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று வந்தது போகணுன்னு இருக்கக்கூடாது, ஏதாச்சும் ஒன்று சாதிச்சுன்னு இருக்கணும். ஒரு உண்மையாக ஒரு இப்போ சத்தீஸ்கரில் காணா போச்சு சொன்னேன் இல்லையா, அந்த குழந்தை போய் திரும்ப அந்த பெண்மணிகிட்ட சேர்ந்துருச்சு.
ம்.
அந்த பெண்மணியோட சந்தோஷம் எப்படி இருக்கும்?
ம்.
ஒரு குழந்தைய காணோம், கிடைக்காது அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை திரும்ப அது கையில் போய் கிடைக்குது. அதுக்கான எஃபர்ட் சென்னையில் நம்ம போட்டிருக்கோன்னு சொல்லும்போது அந்த பெண்மணிக்கு ஜின்னா யாருன்னு தெரியாது, எனக்கு அந்த பெண்மணி யாருன்னு தெரியாது.
ம்.
ஆனால் அந்த பெண்மணி வாழ்த்துக்கள் வந்து எனக்கு கிடைக்கும், அதுக்கான பலன் கிடைக்கும். நம்ம எஃபர்ட் போட இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக நெட்வொர்க் இருக்குது.
ம்.
இது வந்து அரசு வந்து விரிவுபடுத்தணும் விசாரணையை.
ம்.
சும்மா ரோட்டில் ஒரு பிச்சைக்காரன் கையில் குழந்தை வச்சு அவனை மட்டும் கூப்பிட்டு அவனை மட்டும் குழந்தைய போய் வாங்கிட்டு ஹோமில் விட்டு எஃப்ஐஆர் போடுறது பலன் நினைக்காது.
ம்.
அவங்க நெட்வொர்க் என்ன, இதுக்கு பின்னால் யார் இருக்கா, அவன் எங்கே அவனோட இதுக்கு முன்னால் எந்த இடத்துலேருந்து வந்திருப்பான், சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து அவன் கூட யார் பக்கத்தில் நின்று பிச்சை எடுக்காங்க, அவங்கள மட்டும் கூப்பிட்டு வந்து வேலைக்கு ஆகுது. ஒரு இடத்துல 4 பேர் பிச்சை எடுக்காங்க, 4 பேர் மொத்தமாக கூப்பிட்டு வந்து விசாரிக்கணும். அவங்க ஆதார் கார்டு எங்கே, இதுக்கு முன்னாடி எங்கே இருந்த, விசாரணையை வந்து விரிவுபடுத்தினா தான் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும்.
இந்த குழந்தைக்கு சிறப்புலாம் கொடுக்குறாங்க. அதனால அந்த குழந்தைகளுக்கு பெரிய பெரிய ஆபத்துகள்லாம் வர வாய்ப்பு இருக்குல்ல, இந்த வெயில் எல்லாமே சேர்ந்தா.
கண்டிப்பாக இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உண்மையாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா நார்மலாக நம்ம ஒரு டேப்லெட் போட வந்தால் எக்ஸாம்பிள் கால்ஃபாலோ பேராசிட்டமால் போனால் நம்மளுக்கு ஒரு டேப்லெட் ஃபுல்லாக போட சொல்லுவாங்க. குழந்தைக்குன்னு சொல்லும்போது 4ஆக உடச்சி 4ல் 1 போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு ஏற்ற ஹார்ட் பீட்டுக்கு பல்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் டேப்லெட் போடணும். இவங்க வந்து டானிக் அப்படியே ஊற்றி கொடுத்துருவாங்க. இது அந்த குழந்தைக்கு பிற்காலத்தில் வளர்ச்சியை பாதிக்கும்.
இந்த குழந்தையை தூங்க வைக்கிறதுனால அந்த யாசகம் எடுக்கிறவங்களுக்கு என்ன பலன்?
தொந்தரவு கிடையாது சார். குழந்தை அழுதுட்டு கிடக்கும்.
ம்.
குழந்தை அழுதுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எச்சம் வாங்கி கொடுக்கணும், ஃபீடிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அழுதுச்சுன்னா டீ வாங்கி கொடுக்கணும். இல்லை சின்ன குழந்தையா இருந்தால் இப்போ தாய்ப்பால் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். டானிக் குத்துறா முடிஞ்சு போச்சு. கை குழந்தை தான் கூப்பிட்டுவாங்க. 2 வயசு குழந்தைய கூப்பிட்டாங்க, 3 வயசு குழந்தைய கூப்பிட்டாங்க. 2 வயசு குழந்தைக்கு கண்டிப்பாக தாய்ப்பால்ன்றது மேண்டரி. அப்படின்னு குழந்தை அழுவும், தாய்ப்பால் வந்து குத்துருக்க முடியாது, இல்லை வாங்கி சாப்பாடுக்கு வந்து ஊற்றிட்டு இருக்க முடியாது. டானிக் ஊற்றிட்டு அடுப்பா தூங்கிட்டு கிடக்க போகுது, தொல்லை கிடையாதுல்ல.
இதில் எல்லா குழந்தைகளுமே இந்த ஒரு 6 மாதத்துலேருந்து 2 வயசுக்குள்ளே தான் நிறைய குழந்தைகள் இருக்குது.
கண்டிப்பாக.
எப்படி சார் இவ்வளோ குழந்தைகள்?
இதுதான். இது வந்து தமிழ்நாட்டில் இருக்க குழந்தைங்க மட்டும் இருக்காது, வட மாநிலங்களில் மற்ற மாவட்டங்களில் இங்கே எதுவுமே இங்கே வச்சு பண்ணுறது கிடையாது சார். எல்லாமே இங்கே இருக்க குழந்தை வெளியே போயிடுது, வெளியே இருக்க குழந்தை உள்ளே வந்தது.
பெரிய திருட்டு தானே இது?
கண்டிப்பாக திருட்டு தான், மாற்று கருத்தே கிடையாது.
ம். திருடி வர்ற. ம்.
ஓப்பனாக சொன்னால் திருட்டுன்னு கூட சொல்ல முடியாது. இப்போ இது முறைகேடுன்னு சொல்லலாம்.
ம்.
திருட்டுன்னு சொன்னால் சில பேர் தப்பாக எடுத்துக்குவாங்க.
ம்.
முறைகேடுன்னு வச்சுங்க, குழந்தையை தூக்கிட்டு வந்து பிச்சை எடுக்காங்க.
ம்.
இதை வந்து விசாரணை விரிவுபடுத்தணும்.
அந்த குழந்தைய வச்சிருக்கிறவங்களும் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்கள் மாதிரி நிறைய பேர் அப்படி தெரிய மாட்டேன்.
இருக்க வாய்ப்பு கிடையாது. சில பேர் இருப்பாங்க, சில பேர் இருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்கள்ட்ட போய் நம்ம லாங்குவேஜில் பேச ஒன்றும் இல்லை.
ம்.
அண்ணா நகர் கவுண்டர்னாலே லேடி பிச்சை எடுக்காங்க. அவங்கக்கிட்ட போய் நான் குழந்தைய கேட்கேன், என்னம்மான்னு கேட்டால் அவங்க சொல்கிற லாங்குவேஜ் நம்மளுக்கு விளங்கலை. என்ன ரீசன் கேட்டால் நம்ம கை வச்சு பேச முடியாது.
ம்.
பட்டன் பிளேட்டை மாற்றிடுவாங்க. இவன் என்கிட்ட அப்யூஸ் பண்ணாரு, மேலே கை வச்சார் ஷோல்டர்னு சொல்லி மாற்றிட்டாங்கன்னா நம்ம ஜனங்கள் வந்து டைரக்ஷன் திருப்பி நம்ம பக்கம் வந்துடுவாங்க.
ம். ம். ம்.
அதனால் வீடியோ வச்சு தான் பேசுறது. வீடியோ வச்சு போலீஸை வச்சு தான் கேட்டோம். அவங்க சொல்கிற தகவல்கள் முன்னுக்கு முரணாக இருக்குது.
ம். இந்த மாதிரி சிக்னலில் பார்க்குறோம், அந்த லேடியை பார்க்குறோம், குழந்தைய பார்க்குறோம், எங்கேயுமே ஹஸ்பண்ட் அவர்களை பார்க்கவே முடியல.
அதுதான் விஷயம்.
அவங்கக்கிட்ட அதெல்லாம் இருக்காது டீட்டெயில்ஸு. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட் அங்கே இருக்கா இங்கே இருக்கா, தனியாக வேலைக்கு போயிட்டாங்க, நான் பிச்சை எடுக்க வந்தேன்னுவாங்க. இதுக்கு வந்து அவங்க சொல்கிற தகவலை நம்ம சேகரித்தாலே கண்டிப்பாக மாட்டிப்பாங்க. அதுக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து ஏன்னா அந்த டிரான்ஸ்லேஷன் பண்ணுற ஆள் கரெக்டாக கூட இருக்கணும். அவங்க வேறு லாங்குவேஜில் பேசுவாங்க, அந்த லாங்குவேஜ் நம்மளுக்கு விளங்காது. நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்குள்ளே அவங்க தப்பிச்சு போகலான்னு தான் பார்ப்பாங்க. இப்போ சமீபத்தில் ராயப்பட்ட ஆழ்வார்பேட்டை சிக்னலில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து கை இது ஆன மாதிரி பிச்சை எடுத்துகிட்டு இருந்தார். உடனே பிடிச்சி 108 கூப்பிட்டு போய் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் இது பண்ணும்போது அவர் இறங்கி விட்டா போதும் எஸ்கேப் தான் ஆனார். கொஞ்சம் கழிச்சு பார்த்தா லாங்கில் போனால் கை நார்மல் ஆகுது. நம்மளை பார்த்தோன்னா கை இப்படி வச்சுருக்காரு, இப்படி வச்சுட்டு பண்ணுறாரு. அது நம்ம கேலியாக சொல்லலை, நடிக்காது, க்ளீனாக தெரியுது. அதை வந்து நடவடிக்கையை வந்து தீவிரப்படுத்தணும். அதுக்கு வந்து சமூக நலத்துறையும் குழந்தைகள் நல அமைப்பும் களத்தில் இறங்குனா சிறப்பாக இருக்கும். இப்போ சில தனியார் நிறுவனங்கள் முன்னுக்கு வந்திருக்காங்க, என்னோடய வீடியோலாம் பார்த்துட்டு இப்போ நடவடிக்கை எடுக்காங்க. இதுக்கான குழுவை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கோம். முறைப்படி ஒரு வழக்கறிஞர் அணுகி நீதிமன்றம் மூலமாக ஏதாச்சும் உத்தரவு வாங்குறதுக்காக பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ குழந்தை வளர்ந்துட்டுன்னா அந்த குழந்தைய தேவைப்படாது அவங்களுக்கு. அந்த மாதிரி டைம்ல.
தேவைப்படாது. அந்த குழந்தை தனியாக பிச்சை, அது தனியாக பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் சொல்கிறேன், அந்த 10 வயசு 15 வயசு குழந்தைய பிச்சை எடுத்தாலும் அவங்கள டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறேன். அந்த குழந்தை 15 வருஷத்துக்கு முன்னாடி போன குழந்தையா கூட இருக்கலாம். இப்போ அதுக்கு இப்போ எக்ஸாம்பிள், இப்போ என்னோட குழந்தைய வச்சு நான் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். அந்த குழந்தை என்னை அம்மா அம்மான்னு கூப்பிட்டுச்சுன்னா 15 வருஷம் கழிச்சு என்ன தான் அம்மான்னு கூப்பிடும். அந்த குழந்தைக்கு திருடிட்டு வந்து அம்மான்னு தெரியாது, இதுதான் அம்மான்னு நினச்சி அந்த மைண்ட் செட்லேயே இருக்கும். அப்போ 15 வயசு 20 வயசு எல்லாத்துக்குமே டிஎன்ஏ மேண்டிட்டரின்னு சொல்லி கொண்டு வரணும், அவ்வளோதான்.
இது என்னதான் சார் முடிவு? இது எப்படி தான் தடுக்க முடியும்? இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. நம்ம Signal-ல் போகும்போதாக இருக்கட்டும், நமக்கு பாவமாகவும் இருக்குது, இரக்கமாகவும் இருக்குது, எதையும் பண்ண முடியாத சூழ்நிலையிலையும் இருக்கிறோம்.
சார், மக்கள் நினச்ச முடியாது கிடையாது சார். உதாரணம் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு.
ம்.
ஜல்லிக்கட்டு பார்த்தீங்கன்னா பீச்சில் நம்ம வாழ்ந்த வரலாற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுன்ற வரலாறு பெரிய வரலாறு.
ம்.
எல்லாம் தன்னிச்சையாக கூடி தன்னிச்சையாக இருந்து தன்னிச்சையாக பிரிஞ்சு வந்தோம். எந்த ஒரு பாலியல் சீண்டலோ ஏதோ ஒரு திருட்டோ எதுவுமே அங்கே நடக்கலை.
ம்.
0% க்ரைம் பீச்சில்.
ம். ம்.
அந்த மாதிரி மக்கள் நினச்சா எல்லாமே முடியும். இப்போ மக்கள் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கனவு பைக்கில் போயிட்டு போய் பிச்சை போடக்கூடாதுன்னு நினைப்பாரு.
ம். ம்.
மனைவியில் எங்க பாவம் குழந்தைய வச்சு 10 ரூபா போடு. பிச்சைக்காரர்கள் கையில் குழந்தைகள் இருந்தால் பிச்சை போட வேண்டாம் என்பது என் தாழ்மையான வேண்டுகோள் தமிழக மக்களுக்கு. அவ்வளோதான்.
நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.